ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி தஜ்ஜாலை கொலை செய்வார்கள் என்பது நாமெல்லாம் அறிந்த விடயமே. ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை எந்த இடத்திலே கொலை செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது தற்பொழுது இஸ்ரேலில் தான் இருக்கிறது கண்ணியமானவர்களே. அது எந்த இடம், அது எப்படி சாத்தியம் என்ற எல்லா விடயத்தையும் தெள்ளத் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே எத்தனையோ குழப்பங்கள் காலா காலம் நடந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுதும் உலகத்திலே பயங்கரமான எத்தனையோ குழப்பங்கள், ஃபித்னாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் கண்ணியமானவர்களே, ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழப்பத்தை பற்றி சொன்னார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதிலிருந்து மறுமை நாள் வரும் வரை நிகழக்கூடிய எல்லா குழப்பங்களை விட இந்த குழப்பம் மிகவும் பயங்கரமானது. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா பைன ஹல்கி ஆதம இலா கியாமி ஸாஆ ஹல்குன் அக்பர். இன்னொரு ரிவாயத்தில் அம்ருன் அக்பர். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதிலிருந்து மறுமை நாள் வரும் வரை நிகழக்கூடிய விடயங்களிலே மிகவும் பயங்கரமானது மினத் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட வேறு ஒன்றும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, தஜ்ஜாலுடைய குழப்பம் உலகத்திலே பயங்கரமானதாக இருக்கும். அவன் உலகத்திலே வெறுமனமே நாற்பது நாட்கள் தான் தங்குவான். இந்த நாற்பது நாட்களில் மக்கா, மதீனா, மஸ்ஜிதுல் அக்ஸா, தூர்சினாய் மலையை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் சென்று தன்னுடைய ஃபித்னாக்களை, குழப்பங்களை உண்டு பண்ணுவான். இவனுடைய குழப்பங்களிலே அதிகமான மக்கள் மாட்டிக்கொள்வார்கள். இவன் தான் எங்களுடைய இறைவன் என்பதாக தஜ்ஜாலை நம்ப ஆரம்பிப்பார்கள். நான் எத்தனையோ பதிவுகளில் தஜ்ஜாலை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த எல்லா பதிவுகளையும் ஃபுல் பிளேலிஸ்டாக நான் செட் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய ஃபுல் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். தஜ்ஜாலுடைய சகல விடயத்தையும் நீங்கள் தெளிவான ஆதாரத்துடன் விளங்கிக் கொள்வீர்கள். அருமையானவர்களே, எந்த விடயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு முடிவு இருக்கிறது என்பது போல எவ்வளோ பெரிய பயங்கரமான ஃபித்னாக்காரனாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. இதற்கு முன்னால வாழ்ந்த ஃபிரௌனாக இருக்கலாம், நும்ரூதாக இருக்கலாம், காரூனாக இருக்கலாம், எல்லோருக்குமே ஒரு முடிவு இருந்தது. இதே போலத்தான் இந்த பயங்கரமான தஜ்ஜாலுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அவனுடைய முடிவு எப்படி ஏற்படும், யாரின் மூலமாக ஏற்படும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எந்த இடத்தில் வைத்து இவனுடைய முடிவு ஏற்படும், இவன் கொல்லப்படுவான் என்பதையும் தெல்ல தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாலே சொல்லிவிட்டார்கள். அருமையானவர்களே, உலகத்திலே நடக்கக்கூடிய மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் இந்த தஜ்ஜாலுடைய வருகைதான்.
இந்த தஜ்ஜால் உலகத்திலே நாற்பது நாட்கள் தங்கி மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுவான். அதற்கு பிறகு இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக, இவனை தீர்த்து கட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்துக்கு அனுப்புவார். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் பல பதிவுகளை நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் யார், எந்த வானத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் உண்மையிலே சிலுவையில் அறையப்பட்டார்களா இல்லையா, அவர்கள் எதற்காக வேண்டி கடைசி காலத்திலே வருவார்கள், அவர்கள் வரும் பொழுது உலகம் எந்த நிலையில் இருக்கும் என்ற எல்லா விடயத்தையும் ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைவீர்கள். கண்ணியமானவர்களை, திர்மிதியுடைய சஹீஹான ரிவாயத் வருது. மஜ்முஅ பின் ஜாரியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யக்துலு இப்னு மரியம் அத்-தஜ்ஜால பிபாபிலுத். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், இப்னு மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் என்று கூறினார்கள். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை பாபுல் லுத் என்ற இடத்தில் வைத்து கொலை செய்வார்கள் என்று தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களை, உலகத்திலே தஜ்ஜால் வெளிப்பட்டதற்கு பிறகு இந்த தஜ்ஜாலை பின்பற்றுவது யார்? யூதர்கள் தான். கண்ணியமானவர்களை, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஜ்ஜாலை அஸ்ஃபஹானை சேர்ந்த எழுபதாயிரம் யூதர்கள் பின்பற்றுவார்கள் என்று கூறினார்கள். யூதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மெசாயா, பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்தி கிறிஸ்து யார்? இந்த தஜ்ஜால் தான். கண்ணியமானவர்களே, இந்த தஜ்ஜாலை யூதர்கள், அதாவது சியோனிசியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர் தான் வந்து எங்களுடைய தேர்ட் டெம்பிள், மூன்றாவது கோயிலை கட்டுவார் என்பதாகவும் இந்த யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தஜ்ஜாலை welcome பண்ணுவதற்காக வேண்டி பல ஏற்பாடுகள் இன்றும் இஸ்ரேலிலே நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்கள் யார்? யூதர்கள். யூதர்கள் தங்களுடைய ஒரு கடவுளாக ஏற்றிருப்பதும் இந்த தஜ்ஜாலை தான். கண்ணியமானவர்களே, இந்த தஜ்ஜாலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லக்கூடிய இடம் பாபுல் லுத் என்ற இடம். இந்த பாபுல் லுத் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் அருமையானவர்களை, தற்பொழுது வேர்ல்ட் மெப்பை எடுத்து பார்க்கும் பொழுது பாபுல் லுத் எல்லோடி லோட் என்று சொல்லப்படும் இந்த இடம் தற்பொழுது இஸ்ரேலில் தான் அமைந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இஸ்ரேல் என்பது யூதர்களுடைய சாம்ராஜ்யம். இந்த யூதர்கள் வாழக்கூடிய இடத்தில் தான் இந்த பாபுல் லுத் என்ற இடம் இருக்கிறது. போட்டோவிலே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்தில் வைத்து தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வதாக அதிகமான உலமாக்கள் கூறுகிறார்கள். அருமையானவர்களை, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடைசி காலத்தில் தான் இந்த தஜ்ஜால் தோன்றுவான். இந்த தஜ்ஜால் உலகத்திலே நாற்பது நாட்கள் அட்டூழியம் செய்வான். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிரியாவுடைய டெமஸ்கஸ் பகுதியிலே இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவுடைய பகுதியிலே இறக்குவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக இதை பற்றி சொன்னார்கள். அந்த பதிவில் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். பிறகு கண்ணியமானவர்களே, தொழுகையுடைய நேரம் நெருங்கிவிடும். ஹதரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுவிப்பதற்காக முன்னே செல்லும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மஸ்ஜிதுக்குள்ளால் வருவார்கள். இதை பார்த்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அப்படியே பின்னாகி விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொழுவிக்க சொல்வார்கள். இமாம் மஅமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஜாமியாவிலே இந்த ஹதீஸை தெளிவாக கூறுகிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மஸ்ஜிதுக்குள்ளால் வரும் பொழுது ஃபயகூலு அமீருஹுமுல் மஹ்தி, முஸ்லிம்களுடைய தலைவராக அந்த சந்தர்ப்பத்திலே இருக்கக்கூடிய இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை பார்த்து சல்லி பினா, எங்களுக்காக வேண்டி நீங்கள் தொழுகையை நடாத்துங்கள் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் தான் அமீராக இருக்கிறீர்கள், பொறுப்பாக இருக்கிறீர்கள், தலைவராக இருக்கிறீர்கள், நீங்களே தொழுகையை நடாத்துங்கள் என்று இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை முற்படுத்துவார்கள். இந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகு கண்ணியமானவர்களே, தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி தேடுவார்கள். கண்ணியமானவர்களே, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது, எப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இந்த பயங்கரமான தஜ்ஜால் பார்ப்பானோ, யதூபு கமா யதூபுல் மில்ஹு ஃபில் மா, தண்ணீரிலே உப்பை போட்டால் எப்படி கரைந்து விடுமோ இது போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தவுடன் தஜ்ஜால் அப்படியே கரைய ஆரம்பித்து விடுவான். அப்படி என்றால் அவனுடைய எல்லா சக்திகளும் அப்படியே குறைய ஆரம்பித்து விடும், கரைய ஆரம்பித்து விடும். ஈசா நபியை கண்டவுடன் இவன் ஓட்டம் பிடிப்பான். கண்ணியமானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை விரட்டி கொண்டு செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, பாபுல் லுத் என்ற இடம், இந்த பாபுல் லுத் என்ற இடத்திலே தற்பொழுது இஸ்ரேலுடைய மிகப்பெரிய இராணுவ கேம்ப் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள், அவனுடைய முடிவை ஏற்படுத்துவார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பாபுல் லுத் என்பது தற்பொழுது இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய இடம். அதுவும் இஸ்ரேலுடைய சென்ட்ரல் பகுதி, மத்திய பகுதியிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நகரம். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வடமேற்கு பக்கமாக முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த பாபுல் லுத் என்ற இடம் அமைந்திருக்கிறது. இதே போல இஸ்ரேலுடைய முக்கியமான ஊர் தான் யாஃபா. இந்த யாஃபா என்ற ஊரிலிருந்து தென்கிழக்கு பக்கமாக பதினாறு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த இடம் அமைந்திருக்கிறது. கிழக்கு ரம்லாவிலிருந்து ஐந்து கிலோமீட்டரை விட மிக குறைந்த தூரத்திலே இந்த பாபுல் லுத் என்ற இடம் இருக்கிறது. இந்த ஊருடைய அளவு பன்னெண்டு தசம் இரண்டு இரண்டு ஆறு கிலோமீட்டர் வர்க்கம் தான், அதாவது நாலு தசம் ஏழு இரண்டு ஸ்கொயர் மீட்டர் தான் இந்த பாபுல் லுத் என்ற ஊருடைய அளவு. இந்த பாபுல் லுத் என்ற ஊரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடைய கணக்கெடுப்பின்படி எண்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு பேர் வசிக்கிறார்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாபுல் லுத் என்ற இடத்திலே ஏன் கொள்வார்கள் என்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, ஒரு எதிரியை அவனுடைய இடத்திலே வைத்து கொல்லும் பொழுது அந்த பக்கத்திலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் ஒரு பயம் ஏற்படும். இரண்டாவது காரணம், இந்த தஜ்ஜாலை இன்னும் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது இந்த யூதர்கள் தான். இவன் எங்களுடைய கடவுள் என்பதாக யூதர்களில் பலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை உடை தெரிவதற்காக வேண்டி தஜ்ஜால் கடவுளை கிடையாது, அவன் சாதாரண எங்களை போன்ற ஒரு மனிதன் தான் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் அவர்களுடைய இடத்திலே வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் தஜ்ஜால் பாபுல் லுத் என்ற இடத்தில் தான் கொல்லப்படுவான் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, ஆரம்பத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்துக்கு முன்னால இந்த இடம் முழுமையாக பலஸ்தீனுக்கு சொந்தமானதாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகு இஸ்ரேல் இந்த இடத்தை ஆக்கிரமித்து தங்களுடைய இடமாக மாற்றிக்கொண்டது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாப்பட்ட ஒரு முன்னறிவிப்பை செய்திருக்கிறார்கள். தஜ்ஜாலை பின்பற்றுவது யூதர்கள் தான், அந்த யூதர்கள் வாழக்கூடிய இடத்திலே வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்வார்கள் என்று. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இப்படி ஒரு பிரச்சனை வந்து இஸ்ரேல் அந்த இடங்களை ஆக்கிரமிப்பும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக ரகசியமாக சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, தஜ்ஜாலை கொலை செய்ததற்கு பிறகு ஆயிரக்கணக்கான யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையை பிடித்து சத்தியமான மார்க்கமான இஸ்லாத்துக்குள்ளால் நுழைவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள். இப்னு மாஜாவில் தெளிவாக இந்த ரிவாயத்துகள் வருகிறது. இதற்கு பிறகு மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் மரணித்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லிம்களுடைய தலைவராக இருந்து பல விடயங்களை செய்வார்கள். அது மட்டுமல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அலாதியான பரக்கத்துகளை அபிவிருத்தியை அல்லாஹ் இந்த பூமியிலே ஏற்படுத்துவான். அதிகமான இறை நிராகரிப்பாளர்கள் எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களை மக்கள் நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பார்கள். கண்ணியமானவர்களே, இதையெல்லாம் கட்டுக்கதை கிடையாது. நம்முடைய சகோதரர்களிலும் சிலர் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இதெல்லாம் பொய்யான தகவல் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, தெளிவான சஹீஹான ஹதீஸ்களின் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை, தஜ்ஜாலுடைய வருகை, இந்த தஜ்ஜாலுடைய முடிவு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். இதை மறுத்தால் நபி அவர்களுடைய ஹதீஸை மறுத்ததற்கு சமம். அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.